நீங்களும் பிரா இல்லாமல் பிளவுஸ் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா? சிலருக்கு பிரா போட்டு ப்ளவுஸ் போட்டால் தான் பிடிக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு பிராவே இல்லாமல் ப்ளவுஸ் யூஸ் பண்ணால் தான் பிடிக்கும். இப்போ நீங்கள் இதில் ரெண்டாவது கேட்டகரியாக இருந்தால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சிலருடைய உடம்புக்கு பிரா போட்டு ப்ளவுஸ் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு சௌகரியம் கிடைக்காது. அதனால தான் பிரேசியர் இல்லாமல் வெறும் ப்ளவுஸ் மட்டும் தப்பாங்க. நம்மள்கிட்ட வர்ற நிறைய கஸ்டமர்கள் கூட எனக்கு பிரேசியர் போட முடியாத அளவுக்கு நீங்கள் கரெக்டாக ஃபிட்டிங்காக கப்பை வச்சு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க, எனக்கு நான் பிரேசியர் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி பெண்களுக்கு எப்படி பிரா இல்லாமல் சரியாக ப்ளவுஸை கட்டிங் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ப்ளவுஸினுடைய உயரம், அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த ப்ளவுஸினுடைய உயரம் 14 இன்ச்சு இருந்துச்சு. நம்ம 14.5 வச்சுக்கிட்டோம். அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு போயிடும். அதனால் கரெக்டாக 14 தைக்கும் பொழுது அளவு ப்ளவுஸ் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். சரியா? இப்போ பாடி லூஸ் வந்து 10.5 இன்ச்சு. 10.5யும் 10.5யும் 21, 21 21 42, நான்காக பிரித்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த சைஸை வரைஞ்சது முடித்ததற்கு பின்னாடி இப்போ பேக் தட்டை நம்ம கம்ப்ளீட்டாக வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதுக்கு உடனே இப்போ நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற கட்டிங் வந்து பிரேசியர் போடாமல் எப்படி ப்ளவுஸை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நான் இப்போ கிராஸ் கட்டிங் பண்ண போகிறேன். அதற்கு நல்லா கவனித்து பாருங்கள். ரெண்டு துணி ஓப்பனில் இருக்கிறது நம்ம பக்கட்டும், ஃபோல்டிங் பகுதி நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். முன் கிராஸை எந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தாலே ப்ளவுஸை வந்து பிரேசியர் இல்லாமல் யூஸ் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். நான் எந்த அளவுக்கு கிராஸாக போட்டு உங்களுக்கு கையில் காட்டுறேன் அப்படிங்கிறத பாருங்களேன். எந்த அளவுக்கு கிராஸாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பேக் தட்டை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு கிராஸை நம்ம கட்டிங் பண்ணும் பொழுது அந்த கிராஸ் போடுறோம் தெரியுமா, அந்த கிராஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் மேலே ஒரு வெயிட் வச்சுக்கிட்டேன். வெயிட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா துணி நழுவாமல் இருக்கும். அதனால தான் நம்ம அந்த இடத்துல வெயிட் வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம முன்பகுதியை கட்டிங் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பிரேசியரே யூஸ் பண்ணாதவங்களுக்கு எந்த மாதிரி நம்ம ப்ளவுஸினுடைய முன் கிராஸை கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு 42 சைஸ் ப்ளவுஸில் அனலைஸ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்து 44 சைஸ் ப்ளவுஸில் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், ஷோல்டரை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணிக்கிட்டோம். அதாவது பேக் சைடினுடைய ஷோல்டர் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட் சைடினுடைய ஷோல்டரையும் கட்டிங் பண்ணோம். அதே அளவுக்கு தான் பேக் சைடினுடைய ஹாம்கோல் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட் சைடினுடைய ஹாம்கோலை கட்டிங் பண்ணி முடிச்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு பேக் சைடு எடுத்துக்கிட்டோமா, அந்த பேக் சைடில் நான் அரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன், நல்லா கவனித்து பாருங்கள். அதற்கு பிறகு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன், நல்லா கவனித்து பாருங்கள். மேலே அரை இன்ச்சும் கீழே 1.5 இன்ச்சும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணிக்கிட்டோமா? மார்க் பண்ணி முடிஞ்சதற்கு பின்னாடி அதற்கு பாருங்கள் கிராஸாக கோடு போடுறேன். அதாவது கிராஸ் பெல்ட்டுக்கு எந்த மாதிரி நம்ம கிராஸாக கோடு போடணும், கிராஸாக எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், இந்த சைடில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சைடில் ஒன்றும் பண்ணலை. சைடில் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி முடித்ததுனால இந்த சைடில் நம்ம எந்த மார்க்கும் பண்ணலை. ப்ளவுஸினுடைய கிராஸ் கட்டிங் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் அரை இன்ச்சில், அதாவது ஹாம்கோல் சைட்லேருந்து அரை இன்ச்சும் கீழே 1.5 இன்ச்சும் வச்சு சைடாக மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கட் பண்ணி அதற்கு பின்னாடி இப்போ நம்ம பேக் தட்டை அப்படியே சரி பண்ணிக்கிறோம். எல்லாத்தையுமே ஸ்ட்ரைட்டாக எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிறோம். சரி பண்ணதற்கு பின்னாடி இந்த இடத்துல இப்போ நான் வந்து அர்க்காத் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடம் இப்போதைக்கு தேவையில்லை, இருந்தாலும் நான் அர்க்காத் பண்ணி தான் ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கு ஒரே அகலத்தில் வரணுங்கிறதுக்காக அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ஊக்குப்பட்டி தப்புன்னு தெரியுமா, ஃப்ரண்ட் நெக்கு அந்த சைடில் ஃப்ரண்ட் பகுதியை கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் ஸ்ட்ரெயிட்டாக தான் கட் பண்ணுறேன். இந்த இடத்துல எந்த அளவும் வைக்கலை. ஆக்சுவலாக 42 சைஸ் ப்ளவுஸுக்கு இதுதான் நிலைமை. இந்த அளவுக்கு அளவு வச்சாலே போதுமானது. 44, 46, 48 இதை தாண்டும் பொழுது சைடுகளில் வந்து நம்ம அளவுகளை மாற்றம் செய்யணும். அதற்குன்னு நான் தனியாக வீடியோக்கள்லாம் உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்ம பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணிக்கிட்டோம். ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணி முடிஞ்சதற்கு பின்னாடி இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வரப்போகிறோம். ஆக்சுவலாக ப்ளவுஸினுடைய கிராஸ் எந்த அளவுக்கு வைக்கணும், எந்த அளவுக்கு வச்சு சரியாக வரைஞ்சி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம ப்ளவுஸினுடைய உயரத்தை உங்களுக்கு காட்டுறேன், எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். சரியாக 14.5 இன்ச்சில் ப்ளவுஸினுடைய உயரம் இருக்குது. சரியா பாடி லூஸை பாருங்கள், 10.5 இன்ச்சில் இருக்குது. 10.5யும் 10.5யும் 21, 21 21 42 சைஸ் ப்ளவுஸுக்கு தான். இப்போ நம்ம பிரேசியர் யூஸ் பண்ணாதவங்களுக்கு எப்படி முன் கிராஸ் கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். நல்லா கவனித்து பாருங்கள். இந்த இடத்த நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் எனக்கு பிரா தேவையில்லை, நான் பிரா இல்லாமல் தான் ப்ளவுஸ் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் இப்படி தான் கட்டிங் போடணும். ஆக்சுவலாக ஷோல்டர்லேருந்து நான் இப்போ டேப் அப்படியே வச்சு வரைகிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு மார்க் பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரியுதா? ஆக்சுவலாக ப்ளவுஸினுடைய உயரம் வந்து 14 இன்ச்சு. அப்போ நம்ம 14.5 இன்ச்சில் வச்சு கட்டிங் பண்ணியிருப்போம். அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கு போயிடும். ஆனால் கிராஸினுடைய உயரம் சரியாக 10.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். நல்லா கவனித்து பாருங்கள். ஷோல்டரில் இருந்து 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணி அதற்கு பிறகு 13.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி முடிச்சிட்டேன்னா இப்போ ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 இன்ச்சு டிஃப்ரெண்டேஷனில் இருக்குது. 10.5 டு 13.5 கரெக்டாக அந்த 3 இன்ச்சு டிஃப்ரெண்டேஷனில் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அப்படியே நான் வரைகிறேன். நல்லா கவனித்து பாருங்கள். வரைஞ்சிட்டேன்னா வரைஞ்சதற்கு பிறகு இப்போ நம்ம கீழ்கோடு போட்டோம் பாருங்கள். கீழ்கோடு போட்ட இடத்துலையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குருவோம். நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு கோடுமே போட்டு முடிச்சிட்டோம். ரெண்டு கோடும் போட்டதற்கு பின்னாடி நம்ம செக் பண்ணி பார்க்கணும் சரியாக 3 இன்ச்சில் இருக்கா அப்படின்னு. லைட்டாக டிஃப்ரெண்டேஷன் ஆகுது, அதுலேயும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த இடம் 3 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஹாம் கோல் சைடு மார்க் கரெக்டாக இருந்துச்சா? கரெக்டாக இருந்ததை இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப சரியாக கரெக்டாக கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு முடித்தவொடனே அடுத்து பாருங்கள், நான் மறுபடியும் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஷோல்டரில் இருந்து 10.5 இன்ச்சையும் 10.5 இன்ச்சில் இருந்து கீழே சரியாக 13.5 இன்ச்சிலையும் நம்ம மார்க் பண்ணி கரெக்டாக ரெண்டு கோடு போட்டுக்கிட்டோம். ரெண்டுமே 3 இன்ச்சு டிஃப்ரெண்டேஷனில் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுறோம். அடுத்து மார்பினுடைய மையப்பகுதி சரியாக 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். நல்லா கவனித்து பாருங்கள். மார்பினுடைய மையப்பகுதி சரியாக 4 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ 42 சைஸுக்கு 4 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். 44 சைஸ்க்கு எவ்வளோ பண்ணணும், 46க்கு எவ்வளோ பண்ணணும், 48க்கு எவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த அடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம 4 இன்ச்சு பண்ணிட்டோமா? பண்ணதற்கு பின்னாடி கீழ்கோடு 1 இன்ச்சு, கீழ்கோட்டில் இருந்து அடுத்து ஹாம்கோல் சைடில் 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணிக்கிட்டோமா? மார்க் பண்ணி முடித்தோன்னே கிராஸாக கோடு போடுறேன். நல்லா கவனித்து பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம நிறையா பேர் தவறுகள் பண்ணுவோம். நான் இப்போ எப்படி கோடு போடுறேன், எப்படி வரைகிறேன் கிராஸாக அப்படிங்கிறத நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ நான் கோடு போட்டு வரைஞ்சதற்கு பின்னாடி அப்படியே கட்டிங் பண்ணுறேன். கட்டிங் பண்ணும் பொழுது நான் எப்படி வரைஞ்சேனோ அதே மாதிரியே கட்டிங் பண்ணிக்கிட்டேன். நல்லா பாருங்கள். 42 சைஸ் ப்ளவுஸினுடைய முன் கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பின்னாடி அப்போ 4 இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த 4 இன்ச்சு மார்க் பண்ணதுன்னா அப்படியே மடித்து நான் நீவிக்கிறேன். இந்த இடத்துலையும் ஒரு ட்ரிக்கு, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். கீழே எக்ஸ்ட்ரா துணி இருக்கும், நல்லா கவனித்து பாருங்களேன். நேர்கோடு வந்துருச்சா? நேர்கோடு வந்ததற்கு பின்னாடி இப்போ நான் கீழே வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பாருங்களேன். அந்த கிளாத்தை கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வேணால் உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா? இந்த இடத்த நம்ம கட்டிங் பண்ணியே ஆகணும். ஏன் கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா, பிரேசியர் இல்லாமல் ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கட்டிங் போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு ஹாம்கோல் சைடில் அப்படியே மேலே ஏறின மாதிரி பார்க்க ஃபினிஷிங்காக பிரேசியரே இல்லாமல் பக்காவாக சூப்பராக இருக்கும் பார்க்க. ரெண்டாவது ஃபிட்டிங்கும் நல்லா இருக்கும். சரியா? அதனால் நம்ம அதை கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ சென்டர் டாட் தைக்கணுமே, சென்டர் டாட்டினுடைய அளவு சரியாக 1.5 இன்ச்சில் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணி முடிச்சிட்டோமா? நல்லா கவனித்து பாருங்கள். 42 சைஸ் ப்ளவுஸினுடைய முன் கிராஸை நம்ம பிரேசியர் இல்லாதவங்களுக்கு எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக சொன்னேன். அடுத்து நம்ம 44 சைஸ் ப்ளவுஸில் முன் கிராஸை எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
ப்ளவுஸில் முக்கியமான பகுதியான 3 டாட்டை பிடிக்க போகிறோம். இந்த 3 டாட் நான் எப்படி தைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கவனிச்சு பாருங்க. இப்போ நம்ம அப்படியே எடுக்கிறோம். எடுத்து கரெக்டாக அந்த நம்ம மார்க் அவுட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணி இறக்கிடுறேன். அதே மாதிரி ரெண்டாவது தட்டையும் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இங்கேருந்து அப்படியே தச்சு இந்த இடத்தையும் நம்ம அப்படியே இறக்கிக்கிறோம். இப்போ நம்ம பிளவுஸினுடைய கீழ் கிராஸை மட்டும் தச்சிருக்கோம். சரியா? கீழ் கிராஸினுடைய அளவு எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. நல்லா கவனிச்சு பாருங்க. கரெக்டா 3 இன்ச்சில் தச்சிருக்கோம். இந்த முனையில இருந்து இது வரைக்கும் 3 இன்ச்சில் தச்சிருக்கோம். சரி, அடுத்து நம்ம சென்டர் டாட், அதாவது சென்டர் டாட் அப்படிங்கிறது ஊக்குப்பட்டி தப்போம் தெரியுமா, அந்த இடத்துல இருந்து தைக்கக்கூடிய ஒரு டாட்டு தான் சென்டர் டாட்டு. நெக் இந்த இருக்கா, நெக் உங்களுக்கு தெரியுதா? நெக்கில் இருந்து இந்த இடம் அரை இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல தான் இருக்கணும். ஏன் அரை இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல இருக்கணும் அப்படின்னா, நம்ம பெல்ட் தைக்கும் போது இந்த அரை இன்ச்சு அதுல போயிடும். அப்ப நம்மளுக்கு சேம் ஆயிருக்கும். சரியா? இப்ப நம்ம சென்டர் டாட்டையும் தைக்க போறோம். இது எவ்வளவுல தைக்கிறோம்? கால் இஞ்சியில தைக்கிறோம். கரெக்டா கால் இஞ்சில தைச்சு அப்படியே கொண்டு வந்து இறக்கிடுறோம். இறக்கிடுறோமா? அடுத்து ஹாம்கோலுடைய டாட்டு ஸ்டிச்சிங் பண்ண போறோம். நல்லா கவனிச்சு பாருங்க. ஹாம்கோலுடைய டாட்டையும் நான் கால் இன்ச்சு அளவுல இருந்து அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணி இறக்கிட்டேன். இறக்கிட்டோமா? இப்ப நம்ம ஒரு பக்கம் மட்டும் 3 கிராஸை தச்சிருக்கோம். இன்னொரு பக்கத்து ஒரே ஒரு கிராஸ் மட்டும் தான் தச்சிருக்கோம். அதுலயும் இன்னும் 2 கிராஸை தச்சுட்டு இதுல அனலைன்ஸ் பண்ணிடலாம். முதல் கிராஸ் தட்டுல நம்ம எப்படி அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி விட்டோமோ நெக்கில் இருந்து, அதே மாதிரி ரெண்டாவது இதுலையும் விட்டுக்கிட்டோம். விட்டுக்கிட்டு கரெக்டா கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம ஸ்டிச்சிங் பண்றோம். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம இதுல அளவு வச்சுதான் ஆகணும். இதுல எப்படி அளவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே தச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து எங்கே முடிச்சிருக்கோமோ அங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறணும். மார்க் பண்ணிட்டு அப்படியே கிராஸா தச்சிடணும். தச்சு முடிச்சிட்டேனா, தச்சதற்கு அப்புறம் நல்லா கவனிச்சு பாருங்க. அடுத்து வந்து ஹாம்கோலுடைய டாட்டு, ஹாம்கோலோட டாட்டும் கரெக்டா கால் இன்ச்சில் இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். ஏற்கனவே நம்ம தச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த இடத்துல வச்சு சரியா எங்கே முடிச்சிருக்கோமோ தச்சு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே ஸ்டிச்சிங் பண்றேன் பாருங்க. ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்ப
கிராஸினுடைய ரெண்டு பகுதியையுமே தச்சு முடிச்சிட்டோம். அதாவது ரெண்டு பகுதியிலையுமே 3 3 6 கிராஸை தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி இப்போ நான் வந்து உங்களுக்கு அப்படியே கிராஸை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம தச்சிருக்கிற மெத்தேடுங்கிறது பிரேசியர் போடாமலே யூஸ் பண்ணலாம். அந்த மெத்தேடில் தான் நம்ம இப்போ ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம்.
ஸ்டிச்சிங் மட்டும் கிடையாது, நம்ம ஏற்கனவே பண்ண கட்டிங்கும் அதே ஸ்டைலில் தான் பண்ணியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி ப்ளவுஸை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிங்கன்னா பிரேசியர் இல்லாமலும் ஒரு ப்ளவுஸை யூஸ் பண்ணலாம்.